அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். ஒரு கப் வந்து கோதுமை மாவு அதை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவை நெய்யிலே வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும் கோதுமை மாவு. நல்லா கோதுமை மாவு சூடாகணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் நெய்யிலே வறுத்துக்கலாம். கோதுமை மாவு நல்லா சூடாக எடுத்து வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவில் நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்து அரை கப் வந்து தேங்காய் துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே கால் கப் வந்து சர்க்கரை அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒரு தடவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு தேங்காய் சர்க்கரை வந்து நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியை வந்து லேசாக தெளித்து தெளித்து நல்லா அந்த புட்டு பதத்துக்கு வந்து நம்ம இதை கலந்துடணும். ரொம்ப வந்து தண்ணி விட வேண்டாம். இது வந்து கிட்ஸுக்கெல்லாம் வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்காக வந்தோடனே செஞ்சு தரலாம். ஜஸ்ட்டு 10 நிமிஷம் தான். கோதுமை மாவு தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். உடனே 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், நீங்கள் கையில் வந்து இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி விட்டிங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். கையில் அப்படியே பிடிக்க வரணும். இந்த பதம் தான் சரியான பதம். நம்ம வந்து இப்போது ரெடியாக எடுத்து இப்போ வந்து இங்கே நம்ம ஒரு முந்திரி பருப்பை மட்டும் நெய்யில் வந்து தாளித்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நெய் முந்திரி பருப்பு சேர்க்குறது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் வந்து உருகிடுது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். அப்படியே வந்து முந்திரி பருப்பை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம முந்திரி வந்து பாருங்கள் நல்லா கலர் மாறி வந்துடுது. ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். முந்திரியை அந்த நெய்யோடு வந்து நம்ம அப்படியே இந்த மாவில் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி ஏலக்காய் ரெண்டுமே வந்து நல்லா பைண்டாகி வரட்டும், கலந்துக்கலாம். மாவை வந்து நம்ம முந்திரி ஏலக்காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், நான் இட்லி பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். 4 குழி, 4லையுமே வந்து நல்லா எண்ணெயை தடவியாச்சு. இங்கே வந்து ஒரு கரண்டியில் லைட்டாக வந்து நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த புட்டு மாவை வந்து அந்த கரண்டியில் வந்து போட்டிருக்கோம். பாருங்கள், லேசாக நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு எல்லா இட்லி குழியிலையுமே இந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த கரண்டினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஷேப்புக்காக இந்த கரண்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி 4 குழியிலையுமே நம்ம வந்து புட்டு மாவை தட்டிக்கலாம்.
நம்ம ரெடி பண்ண அந்த புட்டு மாவு பாருங்கள், கரெக்டாக அந்த 4 குழிக்கு சரியாக இருந்தது. நல்லா எண்ணெயை தடவிட்டு நல்லா நம்ம செட் பண்ணிட்டோம். இங்கே வந்து கடாயில் தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்தோடனே நான் வந்து இதில் ஸ்டீமர் வச்சுக்கிறேன். ஸ்டீமரில் தான் நான் வந்து இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இட்லி கொப்பரையில் கூட நீங்கள் இதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இந்த இட்லி பிளேட்டை அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த பிளேட்டை வந்து நம்ம எடுத்து வெளியே வைக்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பிளேட்டை மட்டும் எடுத்து வெளியே வச்சுருவோம். பிளேட் வந்து நல்லா கூலாக எடுத்து பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றா எடுக்கும் போதே எவ்வளோ அருமையாக எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு. நல்லா வெந்திருந்தாலே நீங்கள் எடுத்தாலே சூப்பராக வந்துடும். அப்படியே வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். நாளை நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடுது. ஒன்றே ஒன்றை மட்டும் நம்ம எடுத்து அப்படியே கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. கையிலே பாருங்கள், அப்படியே எடுத்து பாருங்கள். மேலே அந்த முந்திரி பருப்போட குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அந்த நெய் வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். உள்ளே பாருங்கள், அந்த தேங்காய் அந்த கோதுமை மாவு எல்லாமே எவ்வளோ அருமையாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், நம்மளோட கோதுமை மாவு வச்சு பண்ணக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே கோதுமை மாவு தேங்காயை வச்சு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.